Hi friends, welcome to Kamatchiamman Cooking Channel. இன்றைக்கி வந்து நம்ம பச்சை பயிரில் சூப்பரான சுவியம் தாங்க செய்ய போகிறோம். இந்த பச்சை பயிறு சுவியம் வந்து சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு இந்த லீவில் வந்து மறக்காமல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. எங்கள் ஊர் சைடு வந்து நாங்கள் பச்சை பயிறு சுவியம் தான் சொல்லுவோம். நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்கன்னு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை மொத முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இந்த உலக்கில் வந்து நாலு உலக்கு அளவு நான் உளுந்து ஊற வச்சுருக்கேன். அது ஊறட்டும். அது நூறு உலக்கு. இப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம பச்சை பயிரை வறுத்துக்கலாம். பச்சை பயிறு வந்து நல்லா பொன்னிறமாக வறுபடணும். இது நானூறு கிராம் அளவு தான் நான் வந்து வறுத்துட்ருக்கேன். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம அறநூறு கிராம் அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நம்ம வேக விடணும். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்து நம்ம குக்கரில் வேக விட்டுக்கலாம். இப்போ நான் குக்கரில் சேர்த்துட்டேன். குக்கரில் சேர்த்து இப்போ ஒரு நாலு விசில் போல் எங்களுக்கு சரியாக இருந்துச்சுங்க.
பாரேன்.
நாலு விசில் நான் விட்டேன். ஒரு நாலு விசில் நல்லா வரட்டும். அதுக்குள்ளே நம்ம உளுந்தை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்தை வந்து கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் கூட ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்க்காம நம்ம ஊடு உளுந்து இல்லாமல் நல்லா உளுந்தை எடுத்து எடுத்து விட்டுட்டு நம்ம நல்லா ஆட்டிக்கணும். இல்லைன்னா வந்து நமக்கு வந்து உளுந்து அங்கங்கே இருந்து எண்ணெயில் போடும்போது நமக்கு வெடிச்சு வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், அப்பப்போ தண்ணி தெளித்து நல்லா கெட்டியான பதத்துக்கு தான் நம்ம வந்து உளுந்த மாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து நம்ம பச்சை பயிறு நம்ம அந்த உருண்டையோட மேலே உள்ள கோட்டிங்கு நம்ம சேர்க்குறதுக்கு நம்ம இது மட்டும்தான், உளுந்து மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். சில பேர் பச்சரிசியும் சேர்த்து அரைச்சி சேர்ப்பாங்க. நாங்கள் உளுந்த மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உளுந்து அரைச்சிட்ருக்கட்டும். இப்போ பாருங்கள், பச்சை பயிர் நல்லா நாலு விசில் விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க.
ம்.
உப்பு சேர்த்துட்டு இரநூறு கிராம் அளவு வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். வெள்ளை சர்க்கரை சேர்த்து சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
போட்டா போட்டோம்
அப்புறம் வந்து நூற்றம்பது கிராம் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நூற்றம்பது கிராம் அளவு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இது நாட்டு சர்க்கரை வேணும்னாலும் சேர்த்துக்குங்க. அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா இது போல் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்க வரும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம உருண்டை பிடிக்க வராதுங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா எல்லா உருண்டைகளையும் நான் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ மாவும் நல்லா அரைச்சி வந்துருச்சுங்க. மாவும் நல்லா அரைச்சிருச்சு. இப்போ மாவு வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாவை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், பாத்திரத்துக்கு மாவை நான் மாற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாயை வச்சு கடாயை வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டேன்னா எண்ணெய் சேர்த்து அது நல்லா ஹீட் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து நல்லா எண்ணெயை காய விடுங்க. இப்போ பாருங்கள், மொதல் கொஞ்சம் போட்டு பார்த்தேன், எண்ணெய் காயாத மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு இது போட்டு பார்த்தோம், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அதை நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல, அந்த உருண்டையை எடுத்து அந்த மெ உளுந்து மாவில் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம அதில் வந்து நம்ம இப்போ எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு உருண்டையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி தாங்க எல்லா உருண்டையும் நம்ம போட்டு எடுத்துக்கணும். இப்போ மூணு உருண்டையும் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா வெந்து வரட்டும். நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா பொன்னிறமாக ஆகவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உளுந்து மாவு தாங்க சீக்கிரம் வெந்துடும். நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கின பின்னாடி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பபுள்ஸ்லாம் அடங்கினனால நான் எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா பொன்னிறமாக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுத்ததையும் நான் போட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. பொன்னிறமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சுவையான பச்சை பயிறு சுவியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.